எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர் வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்போ நாம் இந்த வீடியோவில் 12th இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்க்க போறோம். ஏற்கனவே 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பொதுத்தமிழ் கலைச்சொற்கள் ஒரு 400க்கு மேல கொடுத்துருக்கிறேன். அது போக 11th சிறப்பு தமிழ் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் மட்டும் தனியா ஒரு 250 கொடுத்துருக்கிறேன். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்மளோட சேனல்ல கொடுத்துருக்கிறேன். நான் விரைவில் வந்து அதை பிளேலிஸ்ட்ல போட்டு தனியாக கொடுத்துறேன். நிறைய பேர் பிளேலிஸ்ட்ல கேட்டுக்கிறீங்க, பிளேலிஸ்ட்ல கொடுத்துறேன். பிடிஎஃப் நிறைய பேர் கேட்டுருக்கீங்க, கண்டிப்பாக நான் பிடிஎஃப் கொடுக்க மாட்டேன். தயவு செஞ்சு இதில் ஹிண்ட்ஸ் எடுத்து அதில் படிச்சுக்கோங்க, சரிங்களா? பிடிஎஃப் அப்படின்றது எல்லாத்துக்கும் வரும். அது வந்து நம்ம எத்தனை பேர் அதை படிக்கணும்னு தெரியாது. நான் படிக்கிறேன் சார்னு கேட்டாலும் நான் கண்டிப்பாக நான் தர மாட்டேன். பிடிஎஃப் வந்து நீங்கள் ஹிண்ட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. அது ரியாலிட்டி நான் சொல்லிடுறேன். ஓகே, இப்போ வந்து பாருங்க, ஒவ்வொன்றா பார்த்துடலாம். 12th சிறப்பு தமிழ் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 200 வரைக்கும் இருக்கு. ஃபுல்லாக பார்த்துருவோம். கவனிங்க, அப்டிராக்ட் அப்படின்னா அருவம், சரிங்களா? சார் இதெல்லாம் படிக்கணுமா, 10th வரைக்கும் தானே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. 10th வரைக்கும்லாம் சொல்லவே இல்லை. கலைச்சொற்கள் ஒரு குறிப்பிட்ட துறைகள் சார்ந்து கொடுத்துருக்காங்க. பட் எல்லாமே அதில் அடங்கிரும். அதனால 12th வரைக்கும் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு 600 இருக்கா அத்தனையும் படிக்கிறீங்கன்னா 10 கொஸ்டின் வரப்போகுது. நீங்க 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி அவ்வளவு படிச்சாலும் 10 கொஸ்டின் தான். அது புக்குக்குள்ள இல்லாமலே 2 கேள்வி 3 கேள்வி வரும். ஆனா இதை நீங்க படிச்சீங்கனாலே உங்களுக்கு 10 கேள்வி உறுதியாக வரப்போகுது. அப்ப விடலாமா? பார்த்துக்கோங்க, சரியா? அப்டிராக்ட் அப்படின்னா அருவம். அடுத்து ஏஸ்தட்டிக்ஸ் அழகியல். ஏலியனேஷன் அப்படின்னா அந்நியமாதல். அடுத்தது ஆம்பிகுவிட்டி அப்படின்னா பொருள் மயக்கம். ஆம்பிகுவிட்டி என்ன அர்த்தம்? பொருள் மயக்கம். ஆன்டிதீசிஸ் அப்படின்னா முரண் கருத்து. அடுத்தது ஆர்ச்சைசம் அப்படின்னா வழக்கொழி சொல். அர்ச்சைசம் அப்படின்னா அர்த்தம் நல்ல வார்த்தை. அர்ச்சைசம் அப்படின்னா அர்த்தம் வழக்கொழிந்த சொல், வழக்கொழிந்த சொல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து அவன் காடே, தரமான ஒரு வார்த்தை, புத்திலக்கியம். அவன்ட் காடே அப்படின்னு அர்த்தம். அவன்ட் காடே அப்படின்னா புத்திலக்கியம். இது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமானது. இம்பார்ட்டன்ஸ் நானே மென்ஷன் பண்ணினேன், நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆக்சியாலஜி, விழுமியவியல், விழுமியங்கள், வேல்யூஸ் சொல்லுவோம்ல, அதான் ஆக்சியாலஜினா விழுமியவியல், வேல்யூஸ் பத்தின படிப்பு நடத்தும். அடுத்தது ஆக்சியோம் அப்படின்னா விழுமியம், வேல்யூஸ் சொல்றோம்ல, அதே மாதிரிதான் ஆக்சியோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையும். அடுத்தது பேலட், கதைப்பாடல். இது கிட்டத்தட்ட நம்ம 3 இடத்துல பார்த்துருக்கிறோம். அந்த பேலட் கதைப்பாடல் அப்படின்ற இடத்த 3 இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, பார்த்துருக்கோம். அடுத்தது பேஸ், அடித்தளம். பேஸ் அப்படின்னா அடித்தளம். அடுத்து பாருங்க, அது அடிக்கடி நம்ம யூஸ் பண்ற வார்த்தை கலோக்கியலிசம், அதாவது வட்டார வழக்கு. கலோக்கியலா பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கலோக்கியலிசம் அப்படின்னு அர்த்தம் வட்டார வழக்கு. அடுத்தது டயலக்டிக்ஸ், முரண் இயக்கம். டயலக்டிக்ஸ் மீன்ஸ் முரண் இயக்கம். அடுத்தது எம்பிரிசிசம், அனுபவவாதம். எம்பிரிசிசம் அப்படின்றது ஒரு அனுபவமா இருக்கிறவங்க தேவையில்லாத இடத்துல பேச மாட்டாங்க, சரிங்களா? எந்த இடத்துல பேசுவாங்களோ அது கரெக்டா பேசுவாங்க. அதான் அனுபவவாதம்ன்றது. அது பேர் என்ன அர்த்தம்? எம்பிரிசிசம், சரிங்களா? எம்பிரிசிசம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் எட்டிமாலஜி, சொற்பிறப்பியல். இதெல்லாம் நமக்கு தமிழ் கண்டிப்பா தேவை. எட்டிமாலஜின்னு என்ன அர்த்தம்? சொற்பிறப்பியல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது எக்ஸிஸ்டன்ஸ், இருப்பு. தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸை காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய இருப்பை காட்டுறதுக்காகவே ஒரு இடத்துல வேலை பார்க்குற ஒரு சீனியர் இருப்பாங்க அப்படி சொல்லுவாங்க. தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸை காட்டுறதுக்காக தான் ஒரு சீனியர் இருந்தாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? இருப்பு. அடுத்தது எக்ஸிஸ்டென்சியலிசம் அப்படின்னா இருத்தலியம், சரியா? எக்ஸிஸ்டென்சியலிசம் அப்படின்னா இருத்தலியல் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஓகே, அடுத்தது ஃபேபிள் அப்படின்னா நீதி கதை. ஃபேபிள் அப்படின்னா அர்த்தம் நீதி கதை. அடுத்து ஃபேண்டசி அப்படின்னா மிகு புனைவு, அதிகமா புனையப்பட்டதுன்னு அர்த்தம், மிகு புனைவு. ஃபோக்லோர் அப்படின்னா அர்த்தம் நாட்டாரியல் அல்லது நாட்டுப்புறவியல். ஃபோக்லோர் அப்படின்னா அர்த்தம் நாட்டாரியல் அப்படின்னாலும் நாட்டுப்புறவியல் அப்படின்னா என்னது ஒண்ணுதான். அடுத்தது ஜெனரலைசேஷன் அப்படின்னா பொதுமைப்பாடு. ஜெனரலைசேஷன் அப்படின்னா அர்த்தம் பொதுமைப்பாடு. அடுத்தது ஹியரார்ஜி, அடுக்கு அதிகாரம். ஹியரார்ஜிக்கல் வாங்க, இப்போ பயாலஜியில் யூஸ் பண்ணுவாங்க ஹியரார்ஜிக்கல் ஆர்டர். இதுக்கு அடுத்த அப்புறம் இது ஃபேமிலி, ஜீனஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் ஹியரார்ஜிக்கல். அப்ப அடுக்கு அதிகாரம், இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இது, இதுக்கு பேர் தான் ஹியரார்ஜிக்கல், அடுக்கு அதிகாரம். இது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, ஹைப்பர்போல் அப்படின்றது மிகை நவிற்சி, உயர்வு நவிற்சி. நம்ம நேத்தும் பார்த்தோம். ஹைப்பர்போல் அப்படின்றது மிகை நவிற்சி. இப்ப நம்ம தமிழ்ல படிப்போம் இல்லையா, இயல்பு நவிற்சி, சரிங்களா, உயர்வு நவிற்சி அணி, அது மாதிரி தான் இங்க ஹைப்பர்போல் அப்படின்றது மிகை நவிற்சி. அடுத்தது ஐகான் அப்படின்னா படிமை. அடுத்தது இமேஜ் அப்படின்னா படிமம், இது நேத்து நம்ம பார்த்தோம். அடுத்தது இமேஜிசம் அப்படின்னா படிமவியல். இராணி அப்படின்னா அர்த்தம் முரண் நகை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது லாங்கியூ அப்படின்னா அகமொழி. லாங்கியூ அப்படின்னா அர்த்தம் அகமொழி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது லிட்ரரினஸ், இலக்கியத்தன்மை. எப்படி இலக்கியத்தன்மையோட பேசுறாருப்பா, லிட்ரரினஸ் அப்படின்னு அர்த்தம். லிட்ரரினஸ் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து எப்பவுமே இலக்கியத்தன்மையோட பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்னது இலக்கியத்தன்மைனா லிட்ரரினஸ். அறிஞர் அண்ணாவுடைய பேச்சு எப்படி இருக்கும், லிட்ரரினஸா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது லோகோசென்ட்ரிசம் அப்படின்னா சொல் மையவாதம். லோகோசென்ட்ரிசம் மீன்ஸ் என்ன அர்த்தம், சொல் மையவாதம். அடுத்து லிரிக் அப்படின்னா பா வகை, பா அப்படின்னு அர்த்தம். லிரிசிசம் அப்படின்னா பா இயல்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மெட்டா லாங்குவேஜ், மேனிலை மொழி அப்படின்னு அர்த்தம். மெட்டா லாங்குவேஜ்னா மேனிலை மொழி. அடுத்தது மாடர்னிட்டி, நவீனத்தன்மை. மாடர்னிட்டி என்பதன் பொருள் என்ன, நவீனத்தன்மை. அடுத்து மோட்டிஃப் அப்படின்னா ஒரு மூல கருத்து, ஒரு தகவல் ஒரு பேசலாம் அப்படின்னா அதுக்கான மூல கருத்து இருக்கும், அதுதான் மோட்டிஃப். இதெல்லாம் நல்ல கொஸ்டின். மோட்டிஃப் அப்படின்னா மூல கருத்து. அடுத்தது மிஸ்டிசிசம், நுண் இறைவாதம். நுண் இறைவாதம் மிஸ்டிசிசம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா. அடுத்தது மித் அப்படின்னா தொன்மம் அப்படின்னு அர்த்தம். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் மித் அப்படின்னா தொன்மம், மித்தாலஜின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நரேட்டாலஜி, மொழிபியல். இதெல்லாம் நல்ல வார்த்தைகள், வித்தியாசமான வார்த்தைகள், ரொம்ப பேசிக்காக தான் 6th to 10th இருக்கும். அதுல இருந்து ஒரு 7 கேள்வி கேட்டாங்கன்னா ஒரு 3 கேள்வி சிறப்பு தமிழ் 11th 12th இருந்து கேட்டுருவாங்க. அப்புறம் நான் படிக்கல அப்படி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பயப்படக்கூடாது, நம்ம அப்புறமா ஃபீல் பண்ணக்கூடாது, அதை நான் சொல்றேன். அதுக்கடுத்தது நரேசன் அப்படின்னா மொழிபு. நரேசன் நரேட்டிவ் அப்படின்வாங்களா, அப்படின்னா மொழிபு. ஓரல் ட்ரெடிஷன் அப்படின்னா வாய்மொழி மரபு. வாய்மொழியா அப்படியே சொல்லிட்டு வருவாங்க, எதுக்கு சொன்னாலே தெரியாது, ஒரு கதை இருக்கும், வாய்மொழி கதையா இருக்கும், அது மாதிரி தான் இது வாய்மொழி மரபு அப்படின்னா அர்த்தம் ஓரல் ட்ரெடிஷன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பேரடாக்ஸ் அப்படின்னா முரண்பாடு. பேரடாக்ஸ் அப்படின்னா அர்த்தம் முரண்பாடு. அடுத்து பெரோடி அப்படின்னா பகடி, அப்படியே அப்படியே கொடுத்துருக்காங்க. பெரோடினா பகடி. அடுத்து பரோல். பெரோல் அப்படின்னா புறமொழி அப்படின்னு அர்த்தம். பெரோல் அப்படின்னா அர்த்தம் புறமொழி அப்படின்னு அர்த்தம், சரிங்களா. அதுக்கு அடுத்தது ஃபெனோமனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபெனோமனான் அப்படின்னு சொல்லுவாங்க, இயற்காட்சி. ஃபெனோமனான் அப்படின்னா அர்த்தம் இயற்காட்சி. ஃபெனோமனான் அப்படின்னா இயற்காட்சி.
அடுத்தது பொயட்டிக்ஸ், கவிதையியல். பொயட்டிக்ஸ் அப்படின்னு அர்த்தம்? கவிதையியல். அடுத்தது ரியலிசம் அப்படின்னா நடப்பியல். ரியலிசம் அப்படின்னா அர்த்தம் நடப்பியல். அடுத்தது ரெனைசன்ஸ். ரெனைசன்ஸ் அப்படின்னா புது மலர்ச்சி காலம் அல்லது மறுமலர்ச்சி காலம், ரெனைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்தியாவில் மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராஜாராம் மோகன் ராய் இவங்கெல்லாம் வந்து மறுமலர்ச்சி காலத்துல வருவாங்க. அதாவது ரெனைசன்ஸ் அப்படின்னு வரும். சரியா? அது ஒரு ரிஃபார்மர் பிளஸ் ரெனைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது ரெட்டோரிக்ஸ் அப்படின்னா அணியியல். ரெட்டோரிக்ஸ் அப்படின்னு அர்த்தம் அணியியல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ரொமான்டிசிசம் அப்படின்னா கற்பனைவாதம். ரொமான்டிசிசம் அப்படின்னா கற்பனைவாதம். ரொமான்டிசிசம் ஒரு கவிதை எழுதுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு அர்த்தம் கற்பனைவாதம். அடுத்தது சட்டையர் அப்படின்னா அங்கதம். சட்டையர் அப்படின்னா அங்கதம், பொலிட்டிக்கல் சட்டையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அர்த்தம் அங்கதம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சென்டிமெண்ட் அப்படின்னா மிகை உணர்ச்சி. சோசியாலஜி சமூகவியல். அடுத்தது ஸ்ட்ரக்சர் அப்படின்னா அமைப்பு. அடுத்தது ஸ்டைலிஸ்டிக்ஸ் அப்படின்னா நடையியல். ஸ்டைலிஸ்டிக்ஸ் அப்படின்னு அர்த்தம் நடையியல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சப்ஜெக்டிவ் அகவயம். சப்ஜெக்டிவ் அப்படின்னு அர்த்தம் அகவயம். அடுத்து சிம்பல் குறியீடு. டெக்ஸ்ட் அப்படின்னா பணுவல். டெக்ஸ்ட் அப்படின்னா என்னது? பணுவல். அடுத்தது தியாலஜி சொல்லுவாங்க. தியாலஜி நல்லா கவனிங்க, இந்த வார்த்தை நம்ம எங்க படிப்போம்? தியாலஜி அப்படின்னா இறையியல். இறையியல், கடவுள் சார்ந்த இறையியல் அப்படின்னு அர்த்தம் தியாலஜி. அதனாலதான் இந்த வார்த்தையை வந்து தியோசாபிக்கல் சொசைட்டி, பிரம்ம ஞான சபை அப்படின்னு படிப்போம். அதாவது HS Olcott அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க உருவாக்கப்பட்டது அமெரிக்காவில். இங்கே தமிழ்நாட்டில் அன்னிபெசன்ட் அம்மையார் அந்த இயக்கத்தை அடையாளம் நடத்திட்டு இருந்தாங்க, தியோசாபிக்கல் சொசைட்டி. அப்போ தியோசாபிக்கல் அப்படின்னாலே, தியாலஜி அப்படின்னாலே இறையியல் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப ஒரு முக்கியமான தகவல். HS Olcott, madam Blavatsky அவங்களால தொடங்கப்பட்டது இந்த தியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தியோசாபிக்கல் சொசைட்டி. கூடுதலான தகவல் இங்க இருக்கும்போது நான் கூடுதலான தகவலும் சொல்லுவேன், அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அதுதான் பிரம்ம ஞான சபை. அது வந்து தமிழ்நாட்டுல சென்னையில அடையாறுல செயல்பட்டது. இன்னுமே கூட இருக்கு அந்த அமைப்பு வந்து இன்னுமே இருக்கு. சரியா? அதுக்கடுத்து பாருங்க, டிரான்ஸ்டென்டலிசம். டிரான்ஸ்டென்டலிசம்னு அர்த்தம் மீ இறையியல். அடுத்தது வெர்சிபிகேஷன் அப்படின்னா செய்யுளாக்கம். வெர்சிபிகேஷன் அப்படின்னு அர்த்தம் செய்யுளாக்கம். சரிங்களா? அடுத்தது ஆர்ட் அப்படின்னா கலை. இப்போ நம்ம சொற்பொருள் மட்டும், அந்த கலைச்சொற்கள் மட்டும் படிக்கல, அது சார்ந்து இருக்கக்கூடிய பொதுவான தகவல்கள் அது எல்லாமே நம்ம சொல்றோம். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல இருந்தா கேள்விகள்லாம் கேட்பாங்க. சரியா? ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இப்போ ரெண்டு கேள்வி சொன்னேன் நான். அடுத்து பாருங்க, அனிமேட்டட் கேப்ஷன்ஸ், இயங்கு படங்கள். அனிமேட்டட் கேப்ஷன்ஸ் அப்படின்னு அர்த்தம் இயங்கு படங்கள். அடுத்தது அனிமேஷன் அப்படின்னா அசைவூட்ட படம். அடுத்தது பைனாகுலர் தொலைநோக்கி, பேக்ரவுண்ட் பின்னணி, பேக் லைட் அப்படின்னா பின் விளக்கு. அடுத்தது க்ளோஸ்அப் அப்படின்னா அண்மை காட்சி. க்ளோஸ்அப்ல காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அண்மை காட்சி. அடுத்தது கவரேஜ் படப்பிடிப்பு.
சென்சார்ஷிப் பட தணிக்கை. இப்போ தமிழ்ல இந்தியாவிலலாம் ஒரு படம் வெளியே வரணும்னா சென்சார் போர்டில் அதுக்கான அனுமதி வாங்கி தான், அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி தான் அந்த படமே வெளியேறும், ஒரு திரைப்படமே வெளியேறும். அது பேர் தான் என்னது? சென்சார்ஷிப். அடுத்தது டிஜிட்டல் அப்படின்னா எண்மம் அப்படின்னு அர்த்தம். டிஜிட்டல்னா எண்மம், சென்சார்ஷிப்னா பட தணிக்கை. அடுத்தது டாக்குமெண்ட்ரி அப்படின்னா ஆவணப்படம். இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி, ஒரு 1 இயருக்கு முன்னாடி, 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த 2 பேர் நடித்த ஒரு ஆவணப்படத்துக்கு ஆஸ்கார் விருது கிடைச்சது. இந்த எலஃபண்ட் விஸ்பரர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆவணப்படம், பொம்மன் பெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்களுடைய அந்த வாழ்க்கை வரலாற படமாவே எடுத்தாங்க. இந்த எலஃபண்ட் விஸ்பரர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆவணப்படத்துக்கு ஆவணப்படத்திற்கான ஆஸ்கார் விருது வழங்கப்பட்டது
கூட கேட்கலாம். சரிங்களா? அப்ப டாக்குமெண்ட்ரி அப்படின்னு அர்த்தம் ஆவணப்படம். சரிங்களா? ஓகே, அடுத்து கவனிங்க. டப்பிங் அப்படின்னா டப்பிங் கலைஞர் அப்படின்னுவாங்க, மொழி மாற்றம். அடுத்தது எடிட்டிங் படத்தொகுப்பு, எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் மீ சேய்மை காட்சி, ஃபோக்கஸ் அப்படின்னா குவியம், ஃபோக்கஸ் அர்த்தம் குவியம், ஃப்ரேம் அப்படின்னா சட்டகம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது கிராஃபிக்ஸ் அப்படின்னா வரைகலை, கிராஃபிக்ஸ் அப்படின்னு அர்த்தம் வரைகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இமேஜ் மேனிப்புலேஷன் உருவ இயக்கம், ஒரு இமேஜ் மேனிப்புலேஷன் அப்படின்னா உருவ இயக்கம், இமேஜ் அப்படின்னா உருவம், லென்ஸ் அப்படின்னா ஆடி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது லாங் ஷாட் அப்படின்னா சேய்மை காட்சி, சேய்மைனா லாங், அது கூட எதிர்ச்சொல்ல வருது பாருங்க, அண்மை, அதுக்கு எதிர்ச்சொல் தான் சேய்மை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அது ஒரு எதிர்ச்சொல் நம்ம படிச்சுக்கிட்டோம். லாங் ஷாட் அப்படின்னா சேய்மை காட்சின்னு அர்த்தம், அதுக்கு எதிர்ச்சொல், சேய்மைக்கு எதிர்ச்சொல் என்ன? அண்மை, அதுவும் நம்ம பார்த்துக்கிட்டோம். சேய்மைனா தூரத்துல இருக்கிறது, அண்மைனா பக்கத்துல இருக்கிறது. அடுத்து பாருங்க, மானிட்டர் அப்படின்னா திரை, மிட் ஷாட் இடை, இதெல்லாம் திரைப்படத்துல வரக்கூடிய, திரைப்படக்கலையில வரக்கூடிய கலைச்சொற்கள். அடுத்து பாருங்க, மிட் ஷாட் அப்படின்னா இடைநிலை காட்சி. அடுத்தது மியூட் ஃபில்ம் அப்படின்னா மௌனப்படம். இப்போ காளிதாஸ் அப்படின்னு ஒரு மௌனப்படம் இந்தியாவில் உருவானது. காளிதாஸ் அப்படின்றது முதல்ல வந்து அந்த மௌனப்படம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மியூட் ஃபில்ம் அப்படின்னா மௌனப்படம். அடுத்தது மிக்சிங் அப்படின்னா கலவை. நேரோ ஆங்கிள் அப்படின்னா, நேரோ ஆங்கிள் அப்படின்னா குறுங்கோண பார்வை. பிரிசம் அப்படின்னா முப்பட்டை, இல்லைன்னா முப்பட்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பட்டகத்தின் வழியே பிரிசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஒளி அந்த முப்பட்டகத்தின் வழியே ஒளியை செலுத்தும் பொழுதுதான் அந்த 7 வண்ணங்கள், விப்ஜியார்னு சொல்லக்கூடிய அந்த 7 வண்ணங்கள் வானவில் மாதிரியே தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ராக்டிக்கலா ஸ்கூல்ல படிச்சிருப்போம். அதான் முப்பட்டகம், பிரிசம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பேன் அப்படின்னா திருப்பு, பேன் அப்படின்னா திருப்பு. அடுத்து பெடஸ்டல் அப்படின்னா தாங்கி. ப்ரொஜெக்டர் அப்படின்னா பட வீழ்த்தி. ப்ரொஜெக்டர் அதாவது கிடையாது, மேக்சிமம் இல்லை இருக்கு, பட் அவ்வளோ யூஸ் பண்ணல. ப்ரொஜெக்டர் அப்படின்னா பட வீழ்த்தி. ஸ்டுடியோ அப்படின்னா அரங்கம் அல்லது அரங்கு. ஸ்டாண்ட் அப்படின்னா கோல் தாங்கி. ஸ்கிரிப்ட் அப்படின்னா எழுத்து பிரதி. அடுத்தது ஸ்டோரி போர்டு அப்படின்னா படக்கதை. 3 டைமென்ஷன் அப்படின்னா முப்பரிமாண படம். 3 டைமென்ஷன் அப்படின்னா முப்பரிமாணம். 2 டைமென்ஷன் அப்படின்னா இரு பரிமாணம். அடுத்து டெக்னிக் அப்படின்னா உத்தி. டேக் அப்படின்னா காட்சி. இது வந்து திரைப்படத்தில் உள்ளது. டேக் அப்படின்னா நம்ம எடுக்கிறதுன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல திரைப்படத்தில் வரனால டேக் அப்படின்னா காட்சி எடுப்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்து விசன் மிக்சர் அப்படின்னா காட்சி கலவை. விசன் மிக்சர் அப்படின்னா என்ன அர்த்தம்? காட்சி கலவை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது விசுவலைசேஷன் படமாக்கும் கலை. வைட் ஆங்கிள் அகல் கோண பார்வை. அடுத்தது IST person, IST person nominative form அப்படின்னு அர்த்தம் தன்மை முன்மை, தன்மை எழுவாய். சரிங்களா? நாமினேட்டிவ் ஃபார்ம் அப்படின்றது தன்மை எழுவாய். சரிங்களா? அடுத்தது ஃபர்ஸ்ட் பர்சன் நாமினேட்டிவ் ஃபார்ம் அப்படின்னா அதாவது ஐஎஸ்டி ஃபர்ஸ்ட் பர்சன் நாமினேட்டிவ் ஃபார்ம் அப்படின்னா தன்மை எழுவாய் அப்படின்னு அர்த்தம். செகண்ட் பர்சன் நாமினேட்டிவ் ஃபார்ம் அப்படின்னா முன்னிலை எழுவாய் அப்படின்னு அர்த்தம். தேர்டு பர்சன் அப்படின்னா படர்க்கை. சரிங்களா? நம்ம தன்மை முன்னிலை படர்க்கைன்னு சொல்றோம்ல, அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. First person nominative form, second person nominative form and third person அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்மை முன்னிலை படர்க்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்டிராக்ட் நவுன் அப்படின்னா பண்பு பெயர். அப்டிராக்ட் நவுன் அப்படின்னு அர்த்தம் பண்பு பெயர். அட்ஜெக்டிவ் அப்படின்னா பெயர் அடை. அட்ஜெக்டிவ். அடுத்து பாருங்க, அட்ஜெக்டிவல் கிளாஸ் அப்படின்னா பெயர் அடை தொடர். அடுத்தது அட்ஜெக்டிவ் நவுன் கான்கார்டு அப்படின்னா பெயர் அடை பெயர் இயைபு. இதெல்லாம் அப்படியே நம்ம பார்த்துட்டு போகணும். சரிங்களா? இதெல்லாம் இதுல இருந்து ஏரியால கொஸ்டின் கேட்பாங்க. அட்வர்ப் அப்படின்னா வினை அடை, அட்வர்பியல் கிளாஸ் வினை அடை தொடர். அடுத்தது ஆக்சிலரி வேர்ப் அப்படின்னா துணை வினைகள் அப்படின்னு அடுத்ததெல்லாம் தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் கண்டிப்பா கேட்பாங்க. இலக்கணம் சார்ந்து இருக்கக்கூடிய கலைச்சொற்கள். அடுத்து கேஸ் அப்படின்னா வேற்றுமை. தமிழ்ல வேற்றுமை வேற்றுமை உருபுகள் படிக்கிறோம்ல, இங்கே வந்து கேஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கலோகேஷன் சொல் இணைவு. கலோகேஷன் அப்படின்னு அர்த்தம் சொல் இணைவு. அடுத்தது கன்ஜங்டிவ்ஸ் இணைப்பிடை சொற்கள். கன்ஜங்டிவ்ஸ் அர்த்தம் இணைப்பிடை சொற்கள். அடுத்தது கிரிட்டிசிசம் இன்னொன்று இருக்கு இல்லையா, கன்டெக்ஸ்டுவல் மீனிங். கான்டெக்ஸ்டுவல் மீனிங் அப்படின்னு அர்த்தம் சூழல் பொருள். அடுத்து கிரிட்டிசிசம் அப்படின்னா திறனாய்வு. எதையுமே கிரிட்டிசிசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? திறனாய்வு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது டிக்ஷனரினா அகராதி நமக்கு தெரியும். அடுத்தது எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி அப்படின்னா வேர்ச்சொல் அகராதி. அப்ப எட்டிமாலஜிக்கல் அப்படின்னா அர்த்தம் வேர்ச்சொல். எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி என்ன அர்த்தம்? வேர்ச்சொல் அகராதி. அப்ப எட்டிமாலஜின்னு என்னன்னு கேட்பாங்க, வேர்ச்சொல் அகராதின்னு அர்த்தம். டிக்ஷனரினா எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரினா வேர்ச்சொல் அகராதி ரொம்ப முக்கியம். நமக்கு வேர்ச்சொல் அப்படின்றது 2-3 கேள்வி வரும். ஆனா வேர்ச்சொல் அப்படின்னு என்ன தெரியுமா? நடந்தான் அப்படின்னா நட, பார்த்தான் அப்படின்னா பார். ஒரு கட்டளையா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதான் வேர்ச்சொல், பெரிய விஷயம் கிடையாது. சரியா? அதுக்கடுத்து பாருங்க, ஜெண்டர் ஹியூமன் அப்படின்னா அர்த்தம் பால் உயர்திணை. அடுத்தது ஜெண்டர் நான் ஹியூமன் பால் அக்ரிணை அப்படின்னா ஜெண்டர் நான் ஹியூமன்னா பால் அக்ரிணை, ஜெண்டர் உயர்திணை அப்படின்னா பால் உயர்திணை அப்படின்னு அர்த்தம். அடுத்து கிராமட்டிக்கல் அப்படின்னா இலக்கண பொருள். கிராமட்டிக்கல் அப்படின்னா இலக்கண பொருள். அடுத்து கிராமட்டிக்கல் ரிலேஷன்ஸ் இலக்கண உறவுகள். அடுத்து இம்பேரேட்டிவ் ஏவல் வினைமுற்று. இதெல்லாம் கிராமர்ல வரக்கூடியது, இப்படியே தமிழ்ல நம்ம மொழிபெயர்த்துக்கணும். நெக்ஸ்ட் லெக்சிக்கல் அப்படின்னா அகராதி பொருள். சரிங்களா? லெக்சிக்கல் அப்படின்னு அர்த்தம் அகராதி பொருள். சரிங்களா? அடுத்தது லிங்க் லாங்குவேஜ் இணைப்பு மொழி. லிங்க் லாங்குவேஜ் அப்படின்னு அர்த்தம் இணைப்பு மொழி.
அடுத்து பாருங்க, லிங்க் வேர்ப் அப்படின்னா இணைப்பு வினை. லிங்க் வேர்ப் அப்படின்னு அர்த்தம் இணைப்பு வினை. அடுத்து மார்பாலஜிக்கல் லெவல் அப்படின்னா உருபணியியல் நிலை அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மார்பாலஜிக்கல் லெவல் அப்படின்னா உருபணியியல் நிலை. அடுத்தது மார்பாலஜிக்கல் ரிலேஷன்ஸ் உருபணியியல் உறவுகள். அடுத்து மதர் டங்க் அப்படின்னா தாய்மொழி. ஆப்ஜெக்ட் அப்படின்னா செய்யப்படு பொருள் அல்லது வினை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வேர்ப் அப்படின்னா வேர்பு கன்கார்டு அப்படின்னா இயைபு. வேர்பு கன்கார்டு அப்படின்னா இயைபு. அபிஷியல் லாங்குவேஜ் அலுவலக மொழி. பிலாலஜி வேர்ச்சொல் ஆய்வு. பிலாலஜினா வேர்ச்சொல் ஆய்வு. பாலிசெமி பல பொருள் ஒரு சொல். சரியா? நல்ல ஒரு கொஸ்டின். பல பொருள் ஒரு சொல், ஒரு சொல் பல பொருள் குறிக்கும். இப்ப திங்கள் அப்படின்றது மாதத்தையும் குறிக்கும், ஒரு கிழமையையும் குறிக்கும், நிலாவையும் குறிக்கும். அப்பதான் வந்து பாலிசெமி பல பொருள் ஒரு சொல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாஸ்ட் பொசிஷன்ஸ் பின்னொட்டுகள். சரி, பாஸ்ட் கிடையாது, போஸ்ட். போஸ்ட் அப்படின்னா பின்னொட்டுகள். போஸ்ட் பொசிஷன் அப்படின்னா பின் ஒட்டுகள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ப்ரிபோசிஷன் அப்படின்னா முன்னொட்டு. போஸ்ட் பொசிஷன் அப்படின்னா பின்னொட்டு. அடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரொனவுன் அப்படின்னா பதிலி பெயர்கள். ப்ரொனவுன் அப்படின்னா பதிலி பெயர்கள். ரிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் அப்படின்னா பெயரெச்சம். செமான்டிக் லெவல் அப்படின்னா பொருண்மை நிலை. செமான்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னா பொருண்மை உறவு. சென்டென்ஸ் பேட்டர்ன் அப்படின்னா தொடர் அமைப்பு ஒழுங்கு. சப்ஜெக்ட் வேர்பு கன்கார்ட் அப்படின்னா எழுவாய் வினை இயைபு. சிலேபிள் அப்படின்னா அசை. சிலேபிள் அப்படின்னா அசை. அடுத்து வந்து சினானிமி அப்படின்னா ஒரு பொருட் பன்மொழி. அடுத்தது சின்டாக்டிக் கன்கார்ட் அப்படின்னா தொடர் இயைபு. அடுத்து சின்டாக்டிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா தொடர் நிலை அமைப்பு. வெர்பல் பார்ட்டிசிபிள் அப்படின்னா பெயரெச்சம். வெர்பல் பார்ட்டிசிபிள் அப்படின்னா பெயரெச்சம். கடைசியாக வேர்டு ஆர்டர் இன் சென்டென்சஸ் அப்படின்றது சொல் வரிசை. இவ்வளவுதான் நம்ம 12th சிறப்பு தமிழ் ஃபுல்லாவே முடிச்சிட்டோம். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 147 கலைச்சொற்கள் இருந்துச்சு, ஃபுல்லாவே முடிச்சிட்டோம். மீண்டும் இது வரைக்கும் கலைச்சொற்கள் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இனி இடையில ஒரு நாளைக்கு பழைய புத்தகங்கள் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள், இது வரைக்கும் TNPSCயில் கேட்கப்பட்ட கலைச்சொற்களை தொகுத்து நான் ஒரு வீடியோவாக கொடுத்துறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சரிங்களா? ஒரு 50,000 பேர் பார்த்துருக்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு 20,000 பேர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும்.